புதுக்கோட்டையில ஒரு அதிர்ச்சிகரமான சம்பவம் நடந்திருக்கு. என்னன்னு பாத்தீங்கன்னா, பள்ளி கழிவறையை மாணவர்கள் சுத்தம் செய்தது பெரும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியிருக்கு. இது தொடர்பான வீடியோ பாத்தீங்கன்னா சமூக வலைதளங்கள்ல வெளியாகி இருக்கு. இதனை அடுத்து முதன்மை கல்வி அலுவலர் அதிரடியாக நடவடிக்கையும் எடுத்திருக்காரு. தமிழகத்தில் பள்ளிகளை மேம்படுத்தவும் மாணவர்களின் கற்றல் திறனை அதிகரிக்கவும் பள்ளி கல்வித்துறை பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்து வருது. மேலும் பாடங்களை தாண்டி மாணவர்களுக்கு சுய ஒழுக்கம், விழிப்புணர்வு போன்றவற்றை கற்றுத் தருகிறது. இப்படியான அரசு பள்ளிகளில் படிக்கும் மாணவர்களை மெழுகேற்ற பள்ளி கல்வித்துறை நடவடிக்கை எடுத்து வருகிறது. அதே நேரத்தில் பள்ளிகளில் மாணவர்களை தூய்மை பணிகளில் ஈடுபட வைப்பது, கழிவறையை சுத்தம் செய்ய வைப்பது உள்ளிட்ட சம்பவங்கள் தொடர்ந்து நடந்து வருகிறது. இது போன்ற சம்பவங்களை தடுக்க பெற்றோர் வலியுறுத்தியும் வருகிறாங்க. அப்படி இருந்தும் இது போன்ற சம்பவங்கள் தொடர் கதையாகி வருகிறது. அந்த வகையில பாத்தீங்கன்னா, புதுக்கோட்டையில் உள்ள பள்ளியில் மாணவர்கள் கழிவறையை சுத்தம் செய்த வீடியோ வெளியாகி இருக்கு. புதுக்கோட்டை மாவட்டம் தேக்காட்டூர் நமனசமுத்திரம் ஊராட்சியில் தொடக்கப்பள்ளி ஒன்று செயல்பட்டு வருகிறது. இந்த பள்ளியில பாத்தீங்கன்னா சுற்று வட்டார பகுதிகளில் உள்ள மாணவர்கள் படித்து வராங்க. இந்த பள்ளி தலைமை ஆசிரியராக கலா என்பவர் பணியாற்றி வராங்க. இந்த பள்ளியில் இவர் 18 ஆண்டுகள் ஒரே பள்ளியிலும் பணியாற்றி வராங்க. பள்ளி கழிவறையை சுத்தம் செய்த மாணவர்கள். இந்த பள்ளிகளில் படிக்கும் மாணவர்கள் கழிவறையை சுத்தம் செய்துள்ளனர். இதனை அங்கிருந்த மர்ம நபர் ஒருவர் வீடியோ எடுத்து சமூக வலைதளங்களில் வெளியிட்டிருக்காரு. இந்த சம்பவம் 2025 ஜூலை 10ஆம் தேதி நடந்திருக்கு. வீடியோ வெளியாகி பரவியதை அடுத்து புதுக்கோட்டை மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் சண்முகம் விசாரணையும் மேற்கொண்டிருக்காரு. பள்ளி சென்று விசாரணையும் மேற்கொண்டிருக்காரு. அப்போது உள்ளூர் மக்கள் மாணவர்கள் கழிவறையை சுத்தம் செய்தது உண்மைதான் எனவும் கூறியிருக்காங்க. மேலும் மாணவர்கள் பள்ளியை தூய்மைப்படுத்தும் பணியை செய்து வருவதாகவும் கூறியிருக்காங்க. தொடர்ந்து மாணவர்கள் கழிவறையை சுத்தம் செய்தது தொடர்பாக பள்ளியின் தலைமை ஆசிரியர் கலா விளக்கம் அளிக்க வேண்டும் எனவும் கூறியிருக்காங்க என மாவட்ட கல்வி அலுவலர் உத்தரவிட்டிருக்காரு. அதன்படி ஆசிரியர் கமலா கூறுகையில், பள்ளியில் கழிவறையை சுத்தம் செய்வதற்கு ஆட்கள் இருக்காங்க. தன் மீது பள்ளியின் சமையலருக்கும் காழ்ப்புணர்ச்சியால் மாணவர்களை இது போன்று செய்ய வைத்து வீடியோ எடுத்து வெளியிட்டதாக அவர் கூறியிருக்காரு. இதனை கேட்ட மாவட்ட கல்வி அலுவலர் இது குறித்து 2025 ஜூலை 14ஆம் தேதி நேரில் விசாரணை நடத்தப்படும், சம்பந்தப்பட்டவர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் கூறியிருக்காரு. மேலும் இது போன்ற வீடியோக்களை உடனுக்குடன் தெரிஞ்சுக்க மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோ பயனுள்ளதாக இருந்தா மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.